நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கர்ணனுக்கு அப்புறம் ரெண்டு படம் பண்ணிங்க அப்போ நான் கேட்டேன் சார் ஏன் யூ ஒர்க் வித் ஒரு டேலண்டடான ஒரு டெரெக்டர் கூட ஒர்க் பண்ணி நம்ம ஆக்ட் பண்ணும்போது நமக்கே தெரியும் நம்மளால முடியற அளவுக்கு மீது நம்மளால ஏதாவது கொடுக்க முடியும்னா அந்த டேரக்டரோட தான் ஸோ ரியலி வாண்ட் டு கீப் ஒர்க்கிங் வித் டேரக்டர் அப்போ அது என்னோட பெரியல்ல ரைட் ஐ காட் டு வர்க் விஜ இன் அகைன் ஆனால் கர்னலில் இருந்து பைசன் வரைக்கும் வரும்போது நூறு சிம்லராக இருந்தாலும் எல்லாமே சிம்லர் கேரக்டர் ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்துச்சு ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்ஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு அமை ஹாப்பி தி பாட் ஆஃப் பைசஸ் அது மாறிடிச்சுல்லே அது இதோடு மாறிடுச்சுல்லே

இன்றைக்கு இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் நடிகர்களாக இருந்தால் கூட முதற்கூடத்திலே அங்கீகாரம் கிடைச்சதா போக போக தான் கிடைச்சது இசையமைப்பாளர்களுக்கு அதே மாதிரி தான் நடிகர் நிறைய தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்து பல வருடங்களுக்கு பின்னாடி தான் வெளியில் வந்தாங்க கிட்டத்தட்ட பத்து வருட போராட்டங்களுக்கு பின்னாடி தான் விக்ரம் என்ற மாபெரும் நடிகன் இந்த தமிழ் சமூகத்திற்கு போன்ற கமலஹாசன் என்ற ஒரு புறவி கலைஞன் வந்து நடனைய ஒரு நடன இயக்குனராக இருந்து நடன கலைஞராக இருந்து அங்கிருந்து வந்து சின்ன சின்ன வேடங்களை நடித்து தான் உலக நாயகனாக மாறியிருக்கேன் அதனால் அண்டர் ரேட்டடுங்கிற வார்த்தை ரொம்ப தவறானது இன்னைக்கு தமிழ் சமூகம் தமிழ்நாடு ஒட்டு மொத்தமாக கொண்டாடுகிற ஒரு இசைய நிவாஸ் கொடுத்துருக்காப்புல அதனால் நிவாஸ் வந்து இந்த திறமையாளன் வந்து அவர் காலத்துக்கும் சினிமாவில் இருப்பாருன்னு நான் நம்புகிறேன் நம்ம வருவேன் இப்படி பண்ண போறேன்னு ஆனா வந்து ஒடிச்சு நம்ம அந்த ஒரு கிளே மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்னா நம்ம ஆல்ரெடி ஒரு போட்டு வச்சிருக்கேன் அந்த உடைச்சு அந்த கிளே வச்சு அவர் வேற ஒரு ஸ்கல்ச்சர் போடுற ஸோ இப்போ கிட்டத்தட்ட நம்ம என்ன படத்தில் போனாலும் அங்கே போய் சீனாடுற இது இருக்கு இந்த சீன் தான் இன்னைக்கு இந்த சீன் ஷூட் பண்ண போறேன் டைலாக்ஸ் மகப் பண்ணி வந்துடுங்கன்னு சொல்லுவாங்க ஆனால் சரோட ப்ராசஸே ரொம்ப டிஃப்ரெண்ட் நம்ம ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த ஊருக்கு போய் அங்கேயே தங்கி அங்கேயே நின்று ஊர் மக்களோட பழகி அதே காஸ்ட்யூம் போட்டு அதே சாப்பாடு சமைச்சு சாப்பிட்டு அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் கழிக்கும் அப்புறம் நமக்கே தோணும் ஓகே நம்ம இந்த ஸ்பேஸ்ல வந்துட்டேன் அதுக்கப்புறம் நான் ஓகே ஓகே ஒரு டேக் சொல்லவே மாட்டேன் ஸோ ஆஸ் தான் சொல்ல மெயின் வந்து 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 நம்புறது நம்ம ப்ராசஸ் ப்ராசஸ் அந்த அந்த அவங்க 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 நம்பி நம்பி பண்ணுவாங்க டேரக்டராக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இருக்கும் வேலை செய்ய இந்த ப்ராசஸ்லாம் வேணுமா டேரெக்டாக வந்தால் அப்படின்னு நினைக்காம ரெடி ஆவாங்கல்ல அதுவும் பெரிய சந்தோஷமாக இருக்கும் என்னோட நம்புவாங்க ஓகே